நாலு பவர் எக்ஸ் மைனஸ் மூணு பெருக்கல் ரெண்டு power x plus two plus ரெண்டு பவர் அஞ்சு is equal to பூஜ்ஜியம் எனும் சமன்பாட்டை நிறைவு செய்யும் அனைத்து மெய்யெண்களையும் காண்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா வந்துட்டு தீர்வு வந்து என்னன்னா வந்துட்டு மெய்யெண் தீர்வுகளை மட்டும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது கணக்கை வந்து ப்ரொசீட் பண்ணுவோம். கணக்கு பார்க்கறது தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, பட் நம்ம எழுத ஆரம்பிச்சோம்னா ரொம்ப சிம்பிளாயிரும். ஸோ நாலு பவர் எக்ஸ் மைனஸ் மூணு பெருக்கல் ரெண்டு பவர் எக்ஸ் பிளஸ் டூ எப்படி எழுதிக்கலாம், ரெண்டு பவர் எக்ஸ் பெருக்கல் ரெண்டு பவர் ரெண்டு அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, பிளஸ் ரெண்டு பவர் அஞ்சு is equal to zero. So நமக்கு இங்கே வந்து என்னன்னா வந்து ரெண்டு பவர் எக்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து என்னது ரெண்டு பவர் எக்ஸா எழுத முடியுமா? எழுதலாம். ஸோ இது எப்படி எழுதலாம் வந்துட்டு ரெண்டின் அடுக்கு ரெண்டு பவர் எக்ஸ் மைனஸ், ஓகே, இங்கே ரெண்டின் அடுக்கு ரெண்டுங்கிறது என்னது நாலு. ஸோ நாமுனா பன்னிரெண்டு. ஸோ பன்னிரெண்டு பெருக்கல் ரெண்டின் அடுக்கு எக்ஸ் பிளஸ் ரெண்டின் அடுக்கு அஞ்சுங்கிறது என்னது முப்பத்தி இரண்டு. ஓகே, ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். This is equal to zero. So இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா ரெண்டின் அடுக்கு எக்ஸ் ஹோல் பவர் ரெண்டு. ஓகே, ஸோ ஆக்சுவலாக இது பேர் மீனிங் என்னன்னா ரெண்டு பவர் ரெண்டு எக்ஸ். ஸோ ரெண்டு எக்ஸுங்கிறது என்னது எக்ஸ் ரெண்டு power x the whole square அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ மைனஸ் பன்னிரெண்டு பெருக்கல் ரெண்டு பவர் எக்ஸ் பிளஸ் முப்பத்தி ரெண்டு is equal to zero. So நமக்கு இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா let y is equal to ரெண்டு பவர் எக்ஸ், அதாவது y is equal to ரெண்டு பவர் எக்ஸ் என பிரதிட போறோம். ஸோ நமக்கு இப்போ என்ன கிடைக்குதுங்க, y square minus twelve y plus thirty two is equal to zero. இப்போ வந்து என்னது நமக்கு ஒரு எளிமையான இருபடி சமன்பாடு கிடைச்சிச்சு. இதை தீர்க்கறதுக்கு என்ன பண்ணணும், இந்த முப்பத்தி ரெண்டை வந்து என்னது ரெண்டு நம்பரா வந்து பிரிக்கணும். ஓகே, ஸோ அதனுடைய கூட்டல் பலன் வந்து என்னது மைனஸ் பன்னிரெண்டா இருக்கணும். ஸோ நமக்கு தெரியும் நாலு எட்டா முப்பத்தி ரெண்டுன்னு தெரியும். ஸோ மைனஸ் நாலு மைனஸ் எட்டு. ஸோ ரெண்டை பெருக்கும் போது என்னது பிளஸ் முப்பத்தி ரெண்டு கிடைக்கும், கூட்டும் போது என்னது மைனஸ் பன்னிரெண்டு கிடைக்கும். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிக்குது அப்படின்னா ஒய் மைனஸ் நாலு பெருக்கல் ஒய் மைனஸ் எட்டு is equal to பூஜ்ஜியம். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு ஒன்று ஒய் மைனஸ் நாலு is equal to பூஜ்ஜியமா இருக்கணும், அல்லது ஒய் மைனஸ் எட்டு is equal to பூஜ்ஜியமா இருக்கணும். ஓகே, ஸோ ஒய் மைனஸ் நாலு வந்து பூஜ்ஜியமா இருக்குதுன்னு அர்த்தம், ஒய் is equal to நாலா இருக்கணும். ஸோ ஒய் மைனஸ் எட்டு வந்து பூஜ்ஜியமா இருக்குன்னு அர்த்தம், ஒய் is equal to எட்டா இருக்கணும். ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து என்னன்னா ஒய் அப்படிங்கிறது என்னது? ரெண்டு எக்ஸ் அப்படின்னு நம்ம வந்து முன்னாடி எடுத்திருக்கிறோம். ஸோ அப்போ வந்து என்னது, நம்ம ரெண்டு எக்ஸோட மதிப்பு தான் கண்டுபிடிச்சிருக்கிறோம், எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கல. ஸோ ரெண்டு எக்ஸ் is equal to நாலு. ஓகே, ஸோ ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு நாலு எப்படி எழுதலாம்? ரெண்டின் அடுக்கு ரெண்டா எழுதலாம். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு எக்ஸ் is equal to ரெண்டு அப்படின்னு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு. ஓகே, ஸோ இந்த பக்கம் பார்க்கலாம். நமக்கு இங்க ரெண்டின் அடுக்கு எக்ஸ் is equal to எட்டு அப்படின்னு இருக்குது. ஸோ ரெண்டின் அடுக்கு எக்ஸ் is equal to எட்டுங்கிறது என்னது? ரெண்டின் அடுக்கு மூணு. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு எக்ஸ் is equal to மூணு அப்படின்னு நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? இந்த சமன்பாட்டை நிறைவு செய்யும் அனைத்து மெய்யெண்களையும் காண்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம இங்கே கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ நமக்கு என்னது, ரெண்டே ரெண்டு சொல்யூஷன் தான் கிடைச்சிருக்குது. என்னென்ன கிடைச்சிருக்குது இங்க? தீர்வு எக்ஸ் is equal to ரெண்டு அப்புறம் மூணு. ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.